ஆன்மீக அன்பர்களால் வள்ளல் பெருமான் என்று அழைக்கப்படுகின்ற இராமலிங்க அடிகளார் தமிழ்நாட்டில் கடலூர் மாவட்டம் vadalur நகரில் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய ஞான சாலை, சத்திய சங்கம், சத்திய ஞான சபை ஆகியவற்றை நிறுவினார்கள். சாலை வாயிலாக பசியால் வாடுவோரின் துன்பத்தினை தீர்த்தார்கள். சங்கம் வாயிலாக ஆன்மீக அறிவை போதித்தார்கள். ஒவ்வொரு ஆன்மாவிலும் இருக்கும் இறை ஒளியை தரிசிப்பதற்காக ஞான சபையினை வெளிப்புற காட்சியாக அமைத்து கொடுத்தார்கள். சத்தியஞான சபை 1872ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 25ஆம் நாள் நிறுவப்பட்டது. சத்தியஞான சபை எல்லா சமயத்தாரும் வந்து வணங்கக்கூடிய ஒரு பொதுவான ஆலயம் ஆகும். ஆயினும் கொலை புலை தவிர்த்தோர் மட்டுமே உள்ளே புகுதல் வேண்டும் என்னும் வார்த்தை வள்ளல் பெருமான் ஆணைப்படி சபை உள்ளே செல்லும் வாசலின் மேல் எழுதப்பட்டுள்ளது. அனைவரும் சத்தியஞான சபைக்கு வெளியே இருந்து தினசரி ஜோதி தரிசனமும் ஒவ்வொரு மாதத்தின் பூச நட்சத்திரத்தில் 6 திரைகள் நீக்கிய ஜோதி தரிசனமும் வருடத்திற்கு ஒரு முறை தைப்பூச ஜோதி நாளில் 7 திரைகள் நீக்கிய ஜோதி தரிசனமும் காண்கிறார்கள். சத்தியஞான சபை எண்கோண வடிவில் தெற்கு நோக்கி அமைந்துள்ளது. சத்தியஞான சபையின் முன் மண்டபத்தில் கீழ்ப்புறம் பொற்சபையும் மேல்புறம் சிற்சபையும் மையத்தில் ஞான சபையும் அமைந்துள்ளது. மண்டபத்தின் மையத்தில் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் ஜோதி வடிவில் விளங்குகிறார். சத்தியஞான சபை என்பது மனித உடம்பில் தலைப்பகுதியை குறிக்கும். சிற்சபை என்பது நமது புருவ மத்தியாகும். சிறென்றால் அறிவு என்றும் சபை என்றால் விளங்கும் இடம் என்றும் பொருள்படும். சிற்சபை என்பது அறிவு விளங்கும் இடம் ஆகும். இதை புறத்தில் எடுத்து காட்டவே வள்ளல் பெருமான் சத்தியஞான சபையின் மேல் புறத்தில் பளபளக்கும் வெள்ளி ஒளியோடு விளங்கும் சிற்சபை ஒன்றை அமைத்துள்ளார்கள். இறைவன் இருக்கும் நிலையை புறத்தில் எடுத்து காட்டவே சத்தியஞான சபையின் கீழ்ப்புறத்தில் பொன்னிற வண்ணத்தில் பொற்சபை ஒன்றை அமைத்துள்ளார்கள். பொற்சபை என்பது அண்டத்தில் சூரியனை குறிக்கும். கடவுள் நிலையை அறிதல் ஞான சபை அனுபவம் ஆகும்.
எண்கோண வடிவ சபை. தெற்கு நோக்கிய சபையின் முன்புறத்தில் 3 திறந்த வாயில்கள் உள்ளன. இரண்டு பக்கத்திலும் இருக்கும் சிறிய வாயில்கள் நமது இரண்டு கண்களையும், மத்தியில் உள்ள பெரிய வாயில் நமது புருவ மத்தியும் ஆகும். முன் மண்டபத்தில் மேல்புறத்தில் சிற்சபையும் கீழ்ப்புறத்தில் பொற்சபையும் எதிரெதிரே அமைக்கப்பட்டுள்ளது. எண்கோண வடிவிலான சத்தியஞான சபையினை வள்ளல் பெருமானாரே வடிவமைத்து கொடுத்தார்கள். இது நமது தேகத்தின் தத்துவ விசார விளக்கமாகும். அதை புறத்தில் காட்டவே சத்தியஞான சபையை அமைத்துள்ளார்கள். முதல் பிரகாரத்தில் எண்கோண இரும்பு கம்பி சுற்றலையும், அடுத்து எண்கோண கைப்பிடி சுவரும், அடுத்து ஞான சபை தாய் சுவரும் உள்ளன. இவை ஒன்றுக்கொன்று இடைவெளி 8 அடியாகும். சத்தியஞான சபையின் உட்புறத்தில் ஆன்ம ஜோதியை உணர முடியாமல் தடுக்கும் 24 தத்துவ பொருட்களை குறிக்கும் பொருட்டு ஞான சபை சுவரின் கண் 8 வாயிலும் 16 ஜன்னல்களும் அமைக்கப்பட்டுள்ளன. அருள் அனுபவ நிலையில் நிற்கும்போதுதான் இந்த 24 வாயில்களும் திறக்கப்படும். அப்போதுதான் ஒளி வடிவிலான அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் தரிசனத்தை பெறலாம். சத்திய ஞான சபை தெற்கு நோக்கி அமைந்துள்ளது. ஏனெனில் தெற்கு திசை என்பது சாகா கலையையும் நித்திய தேகத்தையும் பெறுவதற்கு ஏற்ற திசையாகும். தெற்கு பாகம் அக்னி பிரகாசம் உடையது. அதனால் ஞான சித்தியை கொடுக்கும் திசையாகும். இதை குறிக்கும் பொருட்டே சத்தியஞான சபையை தெற்கு நோக்கி அமைத்துள்ளார்கள். 7 திரைகள். இந்த உடம்பில் இருக்கின்ற ஆன்மா சிற்றணு வடிவுடையது. நமது சிற்சபையான புருவ மத்தியில்தான் ஆன்மாவை உணர முடியும். இந்த ஆன்மாவானது அனந்த கோடி சூரிய பிரகாசம் உடையது. ஆன்மா அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை உணர முடியாதபடி மாயா சக்திகளாகிய 7 திரைகள் மறைத்து கொண்டிருக்கிறது. அவை கருப்பு திரை அசுத்த மாயா சக்தி, நீலத்திரை சுத்த மாயா சக்தி, பச்சை திரை கிரியாசக்தி, சிகப்பு திரை பராசக்தி, பொன்மை திரை இச்சாசக்தி, வெண்மை திரை ஞானசக்தி, கலப்பு திரை ஆதிசக்தி. இந்த 7 மாயத்திரைகளை அகற்றினால்தான் நாம் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை உணர முடியும். இந்த உண்மை தத்துவத்தினை குறிக்கும் பொருட்டே சத்தியஞான சபையில் 7 திரைகளை நீக்கி ஜோதி தரிசனம் காட்டப்படுகிறது.
சத்தியஞான சபை பெயர் மாற்றம். 1872ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 18ஆம் தேதியன்று நிலையங்களின் பெயர்களை வள்ளலார் மாற்றி அமைத்தார். அதன்படி சத்தியஞான சபை சமரச சுத்த சன்மார்க்க சத்திய ஞான சபை என பெயர் மாற்றம் பெற்றது. அதன் வழிபாட்டு முறைகளும் வகுக்கப்பட்டன. தைப்பூசம். சத்தியஞான சபையில் 1872ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 25ஆம் நாள் வியாழக்கிழமை தைப்பூசத்தன்று அருட்பெருஞ்சோதி தரிசனம் தொடங்கியது. ஆண்டுதோறும் தைப்பூச நாளில் இந்த விழா கொண்டாடப்படுகிறது. பௌர்ணமி முழு நிலவும் பூச நட்சத்திரமும் ஒன்று சேரும் நாள்தான் தைப்பூச விழாவாகும். அன்று 7 திரைகள் நீக்கி தீப தரிசனம் காட்டப்படுகிறது. இரும்பு சங்கிலி. சத்தியஞான சபையை சுற்றி இரும்பு சங்கிலி வளையமாக அமைக்கப்பட்டுள்ளது. அதன் அமைப்பு நமது சுவாச காற்றின் அமைப்பை ஒத்திருக்கிறது. நமது ஒரு நாளைய சுவாசத்தின் எண்ணிக்கை 21,600. அதே எண்ணிக்கையில் இந்த இரும்பு சங்கிலியின் கண்ணிகள் அமைக்கப்பட்டுள்ளன.